ராசி சக்கரத்தில் பத்தாவதாக வரக்கூடிய ராசி தான் இந்த மகர ராசி. இந்த மகர ராசி என்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு? இந்த மகர ராசி என்பர்களை ஒரு தந்திரமானவங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சாமர்த்தியசாலி, ரொம்ப புத்திசாலியாக செயல்படக்கூடியவங்க. கலையில் உங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். கலை சார்ந்த தொழில் உங்களுக்கு அமைஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு ராசியில் இந்த மகர ராசி ஒன்று அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த மகர ராசி என்பர்கள் கொஞ்சம் மெலிந்த உடல் அமைப்பு உள்ளவங்களாக இருப்பாங்க. ஒரு முப்பது முப்பத்தைந்து வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சதை பிடித்தாற் போல இருப்பாங்க. திடமான புத்தி உள்ளவங்க அப்படின்னு கூட இந்த மகர ராசி என்பர்களை சொல்லலாம். எப்படியாவது ஒரு விதத்தில் நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பல வழிகள் இவங்களுக்கு கிடைக்கும். தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், ஒரு வேலைக்கே போனால் கூட ஒன்றுக்கு பல வேலை இவங்களுக்கு கிடைக்கும். உழைத்து சம்பாதித்து முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. நிறைய விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி என்பர்கள் கொஞ்சம் சுயநலம் மிக்கவங்களாக இருப்பாங்க. ரொம்ப காரியவாதிகளாக ஒரு சில இடத்துல செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு ஆரோக்கிய சம்பந்தமான பிரச்சனை கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா பன்னிரெண்டு ராசிகள்லேயே பத்தாவது ராசியாக வர்றதுனால கொஞ்சம் ஆரோக்கிய சம்பந்தமான பிரச்சனை உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா சனி பகவானோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால கொஞ்சம் இடர்பாடுகள் அப்பப்போ ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். பெரிய பாதிப்பு எதுவும் கொடுக்காது. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி எந்த டைமும் சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். குறிப்பாக கை கால் வலியாவது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தனிமையாக இருக்கணும், ரொம்ப அமைதியாக இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப குணவான்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். புது புது விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ள நபர்களில் பன்னிரெண்டு ராசியிலே இந்த மகர ராசியும் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். யாருமே தன்னை ஊக்கப்படுத்த வேண்டாம், அவங்கள அவங்களே ஊக்கப்படுத்திக்கிட்டு நம்பிக்கையோடு அடுத்த ஸ்டெப்பு பயணிக்கக்கூடியவங்கன்னா இந்த மகர ராசி என்பர்களை சொல்லலாம். எடுக்கிற காரியத்தை கண்ணும் கருத்துமாக கச்சிதமாக முடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ரொம்ப பொறுமையாக தான் செய்வாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்தித்து தான் செயல்படுவாங்க. அவசரமாக எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க, டக்குன்னு செய்ய மாட்டாங்க, ரொம்ப பொறுமையாக தான் செய்வாங்க. நீங்கள் பார்க்குற உறவுகளில் அல்லது நண்பர்கள் வகையில் கூட இந்த மகர ராசி என்பர்கள் இருக்காங்கன்னா அவங்களும் இந்த மாதிரி தான் பொறுமையாக தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உடன் பிறந்தவங்கக்கிட்ட ரொம்ப அன்பாக இருப்பாங்க. ஆனால் அந்த அன்பை வந்து வெளியில் காமிக்க மாட்டாங்க. பாசத்தையோ அந்த அன்பையோ வெளியில் காமிக்காமல் உள்ளுக்குள்ளேயே வைத்திருக்கக்கூடியவங்களாம் இந்த மகர ராசி என்பர்கள் இருப்பாங்க. கல்வியில் உங்களுக்கு கொஞ்சம் நாட்டம் அதிகமாகவே இருக்கும். கல்வியெல்லாம் கற்றுட்டாங்க அப்படின்னா நல்ல ஒரு படிப்பு மிக்க ஒரு நபராக, நல்ல ஒரு சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நபராக இந்த மகர ராசி என்பர்கள் வரலாம். அந்த அளவுக்கு கல்வி உங்களுக்கு சிறப்பாக வரும். உத்தியோகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, நல்ல ஒரு பாக்கியம் இதெல்லாம் கிடைக்கும். பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி என்பதனால நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மகர ராசி என்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். மத பற்றி உங்களுக்கு கொஞ்சம் அதிகம், கலையிலையும் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு. பொதுவாக இவங்களோட இயல்புகள் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும்.
இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்கு, தொடர்ச்சியாக இவங்களுடைய வாழ்க்கை இந்த மாதிரி தான் இருக்கும். சரி, வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, இது தொடர்ச்சியாக நம்மளுடைய ஆயுள் காலம் முழுவதும் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இடர்பாடுகள்லாம் சந்திக்கும் பொதுவான பண்புகள் இதெல்லாம். வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் பாதகமாக இருக்குது, இந்த மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணுன்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் நம்மளுடைய மகர ராசி என்பர்களுக்கு எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகஸ்தானாதிபதி சுக்கிரன் இந்த வார தொடக்கத்துல இருந்தே லாபஸ்தானத்தில் வந்து ஆட்சி பெற்று அமர போகிறார். வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்யுங்க. அதன் மூலிமா நல்ல லாபம் கிடைக்கும். தொழில் கூட இந்த காலகட்டத்தில் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல லாபம், நல்ல ஆதாயத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. செய்கிற தொழிலை நல்ல கண்ணும் கருத்துமாக கொண்டுட்டு வருவீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மகர ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். சகோதர உறவுகளால் ஏதாவது ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அவங்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் பஞ்சமாதிபதி சுக்கிரன் பரிவர்த்தனை நடைபெறது ரொம்ப யோக பலனை தரக்கூடியது. ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ரொம்ப நாளாக விற்க முடியாத அந்த பொருளெல்லாம் விற்றுட்டு நல்ல லாபத்துக்கு விற்றுட்டு நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கலைஞர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். புதிதாக ரொம்ப நாளாக ஒப்பந்தம் போடணும்னு நினச்சிங்க, ஆனால் ஒப்பந்தம் போட முடியாது, அது தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அதன் மூலிமா சில ஆதாயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். குருவோடைய நேர் பார்வையாக வந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால மனம் ரொம்ப தெளிவாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த காலகட்டம் அந்த ஒற்றுமையை கொண்டுட்டு வரும், குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொண்டுட்டு வரும். கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூடுதலான பொறுப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதனால ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்தெந்த விஷயத்தெல்லாம் அவங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் சார்ந்த பிரச்சனையில் கொஞ்சம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உறவினர்கிட்ட வீண் வாக்குவாதத்தை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை வந்துடும். நீங்கள் உதவி செய்கிறேன்னு தான் போவீங்க, ஆனால் அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சுபகாரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தள்ளி போகும். நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கூட கொஞ்சம் தடையாக அமைகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால சின்ன சின்ன ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நிதானமாக இருங்க. நீங்கள் ரொம்ப பொறுமைசாலி தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் அவசரப்படுவீங்க. அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி அவசரம் காட்டுவீங்க.
அன்றாட பணிகளை கூட கரெக்டாக நீங்கள் செயல்படலை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால ரொம்ப கவனமாக செயல்படுறது நல்லது. கடைசி நேரத்தில் சில வாய்ப்புகள் நழுவி போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு வரனே பார்த்துட்டு வரீங்க அல்லது ஒரு வேலைக்கே போகிறீங்கன்னா கூட கடைசி நேரத்தில் ஓகே ஆயிரும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருந்திருப்பீங்க. ஆனால் கடைசி அந்த ஒரு ரெண்டு செகண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வேற எங்களுக்கு கொடுக்குற மாதிரி அந்த வேலை அமைஞ்சிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. விழிப்புணர்வோடு இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. கவனச்சிதறல் போன்ற பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். கவனமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இரண்டில் சனியும் ராகும் இணைந்திருக்கிறதுனால பேச்சில் கவனமாக இருக்கணும். தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்தக்கூடாது. அதோடு கூட அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட உறவினர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. டக்குன்னு உங்களையே அறியாமல் நீங்கள் கொஞ்சம் தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்துருவீங்க. அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. இந்த அதிசார குரு பயிற்சியின் மூலிமா நம்மளுடைய மகர ராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் ஆறில் மறைந்திருக்கிறதுனால பல இன்னல்களை கொடுத்தாலும் மனசோர்வு, பொருள் இழப்பு, ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு கட கடந்த சில நாட்களாகவே தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். குறிப்பாக அக்டோபர் இருபத்தி எட்டுல இருந்தே நல்ல மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். ஏழாம் வீட்டுக்கு வர இருக்கிறார். நாற்பத்தி எட்டு நாள் இந்த அதிசார குரு பயிற்சியின் மூலிமா நல்ல ஒரு சாதகமான பலனை நம்மளுடைய மகர ராசி என்பர்கள் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது ஒரு வரப்பிரசாத காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு பெரிய பொறுப்புலாம் கிடைக்கும். குரு பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கிறது நல்ல இல்லற வாழ்க்கை அமையும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த ஈகோ பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். அழகு, அறிவு இதெல்லாம் நிறைந்த ஒரு குழந்தைங்க பிறப்பாங்க. பிரிந்த தம்பதிகள்லாம் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏழில் குரு இருந்தாவே இதெல்லாம் நடக்கும். உங்களுக்கும் அந்த மாதிரி நடக்கிறதுக்கான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும் அப்படின்னு சொல்லலாம். மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மகரம் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஜீவஸ்தானத்துல சூரியன் புதன் சஞ்சரிக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பணியாளர்கள்கிட்ட இருந்த அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். புதிய தொழில் தொடங்குனீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. எதிர்பார்த்த பணம் வரவும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குருவோடைய பார்வை ராசியில உண்டாகிறதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். தடைப்பட்ட வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். எடுக்கிற வேலையெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக இருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கக்கூடிய நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். திங்கக்கிழமையில கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா குருவுடைய பார்வை செவ்வாயோட சஞ்சாரம் இருக்கிறதுனால சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். உறவுகள் மத்தியில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். தேவையில்லாத பிரச்சனை நீங்கள் அதில் தலையிட்டிருக்கவே மாட்டீங்க. ஆனால் உங்களுடைய பேர் அங்கே ஈடுபடும். அதனால் கொஞ்சம் சின்ன மன வருத்தம், சின்ன கஷ்டம், ஒரு விதமான துன்பம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது.
வேலையை கரெக்டாக செய்யுங்க. அதோட கூட முக்கிய பொறுப்புகள் உங்களை நம்பி ஒப்படைக்கிறாங்க அப்படின்னா அந்த ஒப்படைத்த வேலையை கரெக்டாக நீங்கள் செயல்படுத்த பாருங்கள். அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு வேலையுமே இந்த காலகட்டத்தில் ஒப்படைக்க வேண்டாம். வேலையில் இருக்கிறவங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மேலதிகாரியோட ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்கள் இந்த மகர ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற மகர ராசி என்பர்கள் குரு பகவானை வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.